கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக நீதிமொழிகளுடைய புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்கிறோம். ஏற்ற சமயத்திலே சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டிலே வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமாதானம். இருபத் பன்னெண்டாம் வசனம், கேட்கிற செவிக்கு ஞானமாய் கடிந்து கொண்டு புத்தி சொல்லுகிறவன் பொற்கடுக்கனுக்கும் அபரஞ்சி பூஷணத்திற்கும் சரி. பிரியமானவர்களே, அநேகர் விரும்பாத காரியம் என்ன தெரியுமா? ஆலோசனைகள், புத்திமதிகள், உபதேசங்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்கிறார்? ஏற்ற காலத்திலே சொல்லப்படக்கூடிய ஆலோசனைகள், புத்திமதிகள், உபதேசங்கள் இவைகள் மிகுந்த பிரயோஜனம் உள்ளவைகள். சொல்லுகிற புத்திமதிகளை ஏற்ற காலத்திலே சொல்ல வேண்டும். அவற்றை சொல்ல வேண்டிய விதத்திலே சொல்ல வேண்டும். புத்திமதிகளை கேட்கிறவர்கள், ஆலோசனைகளை, உபதேசங்களை கேட்கிறவர்கள் புரிந்து கொள்ளும் விதத்திலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் விதத்திலும் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். ஏற்ற சமயத்திலே சொல்லப்பட்ட வார்த்தைகள் நல்ல கனிகளுக்கு சமமானவை. சாலமோன் ராஜா இவற்றை பொற்பழங்களுக்கு சமானம் என்று சொல்லுகிறார். இந்த பழங்கள், பொற்பழங்கள் சாதாரண இடத்திலே வைக்கப்படாமல் வெள்ளித்தட்டிலே வைக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளித்தட்டிலே வைக்கப்பட்டிருக்கிற பொற்பழங்கள் வெளியரங்கமாயிருக்கும். அவைகள் மூடி மறைக்கப்படுவது இல்லை. போஜன மேஜையிலே அழகான பொருள்கள் பல இருக்கும். அவற்றின் வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்கள் பிரதான அழகாக தோற்றமளிக்கும். எல்லோரும் அதை விரும்புவார்கள். நாம் கடிந்து கொண்டு புத்தி சொல்லும் பொழுது நம்முடைய புத்திமதிகளிலே ஒரு ஞானம் தேவை. கேட்கிற செவிகள் நம்முடைய புத்திமதிகளை ஏற்றுக்கொண்டு அவற்றுக்கு கீழ்ப்படிய ஆயத்தமாய் இருக்க வேண்டும். புத்திமதிகளை யாரெல்லாம் அசட்டை பண்ணுகிறார்களோ அவர்களோடு பேசி பிரயோஜனமே கிடையாது. அவர்களுடைய செவிகள் கேட்கிற செவிகளாய் இருக்கும் பொழுது மாத்திரமே நம்முடைய ஞானமான புத்திமதிகள் அவர்களுடைய இதயத்தில் போய் சேரும். அவைகள் பொற்கற்கண்களுக்கு ஒப்பாயிருக்கும்.
அவை அபரஞ்சி பூஷணத்துக்கும் சரியானதாயிருக்கும். நம்முடைய புத்திமதிகளிலே ஞானம், கிருபை நிரம்பியிருக்க வேண்டும். இதனால் கடிந்து கொண்டு புத்தி சொல்லக்கூடியவர்களுக்கும் சந்தோஷம் உண்டாகும். அந்த புத்திமதியை கேட்டு கீழ்ப்படுகிறவர்களுக்கும் சந்தோஷம் உண்டாயிருக்கும். வேதாகமம் பலவிதமான பாஷைகளை சொல்லுகிறது. ஏற்ற சமயத்திலே சொல்லப்படக்கூடிய வார்த்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பன்னெண்டாம் வசனத்திலே கடிந்து கொண்டு புத்தி சொல்லுகிற வார்த்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பதிமூணாம் வசனத்திலே ஆத்துமாவை குளிர பண்ணக்கூடிய வார்த்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பதினான்காம் வசனத்திலே வீணான வார்த்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பதினைந்தாம் வசனத்திலே இனிய வார்த்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புரியமானவர்களே, வெள்ளித்தட்டிலே தங்க பழங்களை கொண்டு வந்து நம்முடைய கரங்களிலே கொடுத்தால் ஆஹா, எவ்வளவு இனிமையாக இருக்கும். அந்த காட்சியை எண்ணி பாருங்களே. யார் கனத்துக்குரியவர்களோ, யார் மதிப்புக்குரியவர்களோ, யார் மரியாதைக்குரியவர்களோ அவர்களுக்கு மாத்திரமே வெள்ளித்தட்டிலே பொற்பழங்களை கொண்டு சென்று கொடுப்பார்கள். நம்மாலும் கூட இப்படிப்பட்ட பரிசுகளை மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். இது ஞானிகளிலே ஞானமாயிருக்கிற ஞானியாயிருக்கிற சாலமேன் ராஜாவுடைய வார்த்தை. நமது வாயின் சொற்களுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குது பாருங்க. ஏற்ற நேரத்திலே ஏற்ற முறையிலே நாம் சொல்லக்கூடிய சொற்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதம் உண்டு. துயரம் கொண்ட இதயங்களை அந்த வார்த்தைகள் ஆற்றும். பலவீனம் கொண்டவர்களை அந்த வார்த்தைகள் மகிழ்ச்சியாக்கும். மருந்தாக அந்த வார்த்தைகள் பயன்படும். ஆபத்தில் சிக்க இருக்கிறவர்களுக்கு இந்த வார்த்தைகள் காப்பாற்றும். நமது வாயின் ரட்சிப்பின் வெள்ளி காசுகளாகவும் அவைகள் காணப்படும். ராஜரீக சுவிசேஷத்தை நாம் உள்ளடக்கியவர்கள். நம்முடைய வாயிலிருந்து சுவிசேஷம் வெளிவர வேண்டும். அதுவும் ராஜரீகமான சுவிசேஷமாய் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சுவிசேஷங்களை ஆண்டவராகிய கர்த்தர் அங்கீகரித்து அதிகமாய் விளையச் செய்வார். கர்த்தருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கட்டும். ஆமேன், ஆமேன்.